விருச்சிக ராசியில் பிறந்தவரா நீங்கள்? மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். மேலும் இந்த சனி பெயர்ச்சி விருச்சிக ராசிக்காரர்களுக்கு சிறப்பாக இருக்க செய்ய வேண்டிய பரிகாரங்களை பற்றி பார்ப்போம் வாருங்கள். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். மார்ச் 29, 2025 அன்று நடைபெறவுள்ள சனி பெயர்ச்சியில் விருச்சிக ராசிக்கு தொழில் மற்றும் நிதிநிலை எப்படி இருக்கும் பார்ப்போம். விருச்சிக ராசிக்காரர்களுக்கு இந்த சனி பெயர்ச்சியில் தொழில் மற்றும் பணியிடத்தில் இருந்து வந்த அழுத்தங்கள் குறையும். புதிய வேலை வாய்ப்புகளுக்கான முயற்சிகள் பலனளிக்கும். உத்தியோகத்தில் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்திருந்த பதவி உயர்வும் ஊதிய உயர்வும் கிட்டுவதற்கான வாய்ப்பு உள்ளது. மேலும் பணியில் சில புதிய நுணுக்கங்களை கற்றுக்கொள்வீர்கள். பணி செய்யும் இடத்தில் இடையூறாக இருந்தவர்கள் விலகிச் செல்வார்கள். உயர் அதிகாரிகளிடம் கருத்துக்களை தைரியமாக எடுத்து சொல்வது உங்களுக்கு சாதகமாக அமையும். வருமானம் சற்று குறைந்தே இருந்தாலும் திறமையை வெளிப்படுத்துவது எதிர்காலத்தில் பெரிய முன்னேற்றத்திற்கான அடித்தளமாக அமைக்க இந்த பெயர்ச்சி உதவும் எனலாம். சிலருக்கு வெளிநாட்டில் வேலை செய்யும் வாய்ப்புகள் கிட்டும். வேலைகளை மாற்றம் நல்ல வெற்றி தரலாம் என்றாலும் ஜூலை மற்றும் நவம்பர் மாதங்களுக்கு இடையில் வேலைகளை மாற்றம் செய்வதை தவிர்க்க வேண்டும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்வதன் மூலம் பலன்களை பெறலாம். செல்வத்தை குவிக்கும் போக்கில் வெற்றி பெறலாம். வியாபாரிகளுக்கு வியாபாரத்தில் இருந்த மந்த நிலை மாறி உற்சாகத்துடன் செயல்படத் தொடங்குவார்கள். வியாபாரத்தில் வருமானம் ஏற்ற இறக்கமாக இருந்தாலும் புதிய வாய்ப்புகள் தேடி வரும். பணியாளர்கள் உதவியாக இருப்பார்கள். மேலும் வியாபாரம் செய்பவர்கள் தங்கள் வருமானத்தை அதிகரிக்க சில புதிய முதலீட்டு கொள்கைகளை பின்பற்றுவார்கள். விவசாயத்தில் இருக்கும் விருச்சிக ராசிக்காரர்களுக்கு முன்னேற்றம் ஏற்படும் என்றுதான் சொல்ல வேண்டும். கலைத்துறையில் இருப்பவர்கள் தற்போதைய சூழலை புரிந்து கொண்டு செயல்படுவது நல்லது. உங்கள் செயல்பாடுகளில் ஆர்வம் குறைய வாய்ப்புள்ளது என்றாலும் வெளிநாட்டு வாய்ப்புகளில் இருந்த தாமதங்கள் நீங்கி சாதகமான சூழ்நிலை உருவாகும். அரசியல்வாதிகளுக்கு இருந்த நெருக்கடிகள் நீங்கி எதிர்பார்த்த நல்ல வாய்ப்புகளும் புதிய பொறுப்புகளும் கிடைக்கும் காலம் வரும். உயர் பதவியில் இருப்பவர்களிடம் பணிவுடன் நடந்து கொள்ள வேண்டும். இதுநாள் வரை தடைப்பட்டிருந்த உதவிகளும் கடன் முயற்சிகளும் இனி நிறைவேறும். வியாபாரத்தில் நிலவிய இழுபறி நிலை முடிவுக்கு வரும். உயர் அதிகாரிகளின் மறைமுக ஆதரவு கிடைக்கும். செயல்களில் இருந்த தயக்கம் நீங்கி புதிய உற்சாகத்துடன் செயல்படுவீர்கள். என்றாலும் வருமான விஷயங்களில் கவனமாக இருக்கவும். சுப காரியங்களுக்கான முடிவுகளை எடுக்கும் போது யோசித்து செயல்படுங்கள். இந்த சனி பெயர்ச்சி சிறப்பாக அமைய செய்ய வேண்டிய பரிகாரத்தை பற்றி பார்ப்போம். முடிந்தவர்கள் நாமக்கல்லில் வீற்றிருக்கும் ஆஞ்சநேயரை வழிபட்டு வந்தால் மனத்திற்கும் சிந்தனைக்கும் நல்லது. சனிக்கிழமைகளில் மது மற்றும் அசைவ உணவை தவிர்க்கவும். சனிக்கிழமைகளில் ஏழைகளுக்கு போர்வைகள் மற்றும் துணிகளை தானம் மற்றும் அன்ன தானம் செய்யலாம். சனிக்கிழமையன்று ஸ்ரீ ஹனுமான் சாலிசாவை 8 முறை பாராயணம் செய்யலாம். எதிரிகளிடமிருந்து பாதுகாப்பை பெற சுதர்சன மந்திரத்தை கேட்கலாம். அமாவாசை நாளில் முன்னோர்களுக்கு பிரார்த்தனை செய்வதால் தீய விளைவுகளை களைய முடியும். சனி பெயர்ச்சி குறித்து இங்கு கொடுக்கப்பட்டுள்ள அனைத்து கணிப்புகள் மற்றும் கருத்துக்கள் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து கட்டாயம் மாறுபடும். இது கோசார பலன்தான் என்பதை புரிந்து கொள்ளவும்.